வணக்கம் நண்பர்களே, சமையல் தாயம்மாள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு பொடி தான் செய்ய போகிறோம். அது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப உடலுக்கு ரொம்ப தேவையான ஒரு சத்து தான் அது. கருவேப்பிலை நம்ம சாதாரணமாக சாப்பாட்டிலேருந்து தூக்கி போடுற ஒரு விஷயம். ஆனால் அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கண்ணு பார்வைக்கும் முடி வளர்கிறதுக்கும் ரொம்ப உதவுற வைட்டமின் சத்து அதில் இருக்குது. இது வந்து நான் வாங்கி நிழலில் காய வச்சுருக்கேன். நிழலில் காய வச்சு எடுத்திருக்கேன் கருவேப்பிலையை. பூண்டு ஒரு பூண்டு வந்து தோலோட லைட்டாக தோலோட அடி இதில் நீட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காஞ்ச மிளகா ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். பெருங்காயம் கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். நம்ம தேவையான அளவுக்கு அது போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக வேண்டாம். கால் கிலோ வெள்ளை உளுந்த பருப்பு எடுத்திருக்கேன். மல்லி ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அது ஆப்ஷன் தான், பிடிக்காதவங்க போட தேவையில்ல. கடலப்பருப்பு க உளுத்தம்பருப்பை விட கம்மியாக பாதி இருக்கணும், ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போது எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். எல்லாமே வறுக்கிற ஐட்டம் தான், பூண்டை தவிர நம்ம மிளகா, பெருங்காயம், மற்ற ஐட்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம வறுக்கிறது தான். அது எப்படி வறுக்கிறோன்னு மட்டும் பார்த்துட்டு வரலாம் வாங்க. இப்போ வறுப்போம் போய். வாணலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு பெருங்காயத்தை நம்ம வறுத்துப்போம். அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தேவைப்படும் பெருங்காயத்துக்கு. அதனால் ஃபஸ்ட்டு அதை வறுத்துப்போம் பெருங்காயத்தை. நல்லா பொன்னிறமாகிடுச்சு, எடுத்துட்டோம். இப்போ காஞ்ச மிளகாவை போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக அப்படியே கலர் மாறினா போதும், அவ்வளோதான். லைட்டாக வறுத்து அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பை போட்டு வறுத்துக்குவோம். கொஞ்சம் ரோஸ்ட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கணும். ஏன் எல்லாத்தையும் தனித்தனியாக வறுக்கிறோன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, இவ்வளோ நேரம் அப்படின்றது. அதனால நம்ம உளுந்து தனியாக, கடலப்பருப்பு தனியாக, மல்லி தனியாக அப்படி தான் வறுக்கணும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டோன்னா பதம் சரியாக வராது. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கலர் வந்திருக்கு. இந்த கலர் போதும், ரொம்ப கருப்பாக வேண்டாம். அப்படியே எடுத்து கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நம்ம கொட்டி வச்சுக்கலாம். எல்லாம் ஒன்றா தான் அரைக்க போகிறோம் இல்லையா, அதனால் கொட்டி வச்சுக்கலாம். கடலப்பருப்பை போட்டுக்கலாம். கடலைப்பருப்பை போட்டு வறுத்துக்கலாம். எண்ணெய் தேவைன்னா கொஞ்சமாக விட்டுக்கலாம், ரொம்ப எண்ணெய் தேவையில்லை, சும்மா கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம்.
நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு கடலப்பருப்பு. இப்போ எடுத்து கொட்டிக்கலாம் அதோடைய கடலப்பருப்பையும். மல்லியை வறுக்கிறோம். மல்லி சும்மா லைட்டாக ஒரு வாசனை வரும். மல்லியை வறுக்கும் போதே ஒரு வாசனை வரும், லைட்டாக நிறம் மாறும். அப்போயே இது பண்ணிக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது, ஏன்னா மல்லியோட கலரே ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். அது நம்ம ரொம்ப வறுக்கிறது தெரியாது நமக்கு. வாசனை கொஞ்சம் வரும். அந்த வாசனை வரும்போது நம்ம எடுத்துடலாம். நல்லா ரோஸ்ட் ஆனோடனே ஒரு வாசனை வரும் நல்லா. அந்த வாசனை வந்தோடனே எடுத்துடலாம். நல்லா வறுபட்டுருச்சு மல்லி, போதும். இந்த மாதிரி இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். நம்ம அள்ளி எடுத்து வச்சுக்கலாம் சேர்த்து அதோட. இப்போ கருவேப்பிலை இருக்குது இல்லையா, கருவேப்பிலையை வறுக்கிறது கிடையாது. அது வந்து நமந்து போன மாதிரி இருக்கும். அதனால் ஒரு கலகலன்னு ஆகிற மாதிரி மொறு மொறுன்னு ஆகணும், ஒரு சத்தம் கேட்கும் கலகலன்னு. அது மாதிரி ஒரு லைட்டாக ஒரு சூடு மட்டும் போட்டு எடுத்தால் போதும். வானலில் இருக்கிற சூட்லேயே லைட்டாக போட்டு எடுத்தால் போதும். லைட்டாக ஒரு இது பண்ணிக்கிட்டு பூண்டு நம்ம இதெல்லாம் ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கிட்டு லாஸ்ட்டாக பூண்டை போட்டு ஒரு அடி அடிச்சுக்கணும் மிக்சியில். கொஞ்சம் கொர கொரப்பாகவே பொடி அரைச்சிக்கோங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. போதும், அவ்வளோதான். கருவேப்பிலை ரொம்ப வறுக்கக்கூடாது, வறுத்தா ஒரு மாதிரி ரொம்ப இதுவாகிடும், கசப்பு அதிகமாகிடும். நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஆற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பூண்டை லாஸ்ட்டாக போட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த தோல் கூட தெரியும் உங்களுக்கு. நல்லாயிருக்கும், வாசனையாக நல்லாயிருக்கும் அந்த பொடி. அரைச்சி கொடுங்க, ஆரோக்கியமானது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை அரைச்சி கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க.